இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வேகன்சி கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த பத்து வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா குவைத் நாட்டுக்கான வேகன்சி. இந்த பத்து வேகன்சிக்கும் வருகிற டிசம்பர் ஒன்றாம் தேதி அன்னைக்கு, அதாவது கம்மிங் சண்டே அன்னைக்கு, ஸோ திருச்சியில் வந்து இன்டர்வியூ இருக்குது. இந்த பத்து வேகன்சியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வேகன்சி கொண்டு வந்திருக்கேன். ஸோ அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வருகிற டிசம்பர் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கம்மிங் சண்டே வந்து இன்டர்வியூ இருக்குது. சேம் அதே திருச்சியில் அதே கன்சல்டிங்கில் தான். ஸோ அந்த அஞ்சு வேகன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இந்த ரெண்டு வேகன்சியை வந்து நான் செப்பரேட்டாக பிரித்து சொல்லிடுறேன். த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்கிறதுக்கு வந்து என்னென்ன ஜாப் பொசிஷன் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். அதுபோக வந்து டென் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்கிறதுக்கு வந்து என்னென்ன ஜாப் பொசிஷன் இருக்குது அப்படிங்கிறத வந்து பிரித்து சொல்லிடுறேன். ஸோ ரெண்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கன்சல்டிங், ஒரே இன்டர்வியூ டேட் தான். ஸோ நான் என்னென்ன டீட்டெயிலுங்கிறத வந்து தெளிவாக சொல்லிடுறேன். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். First vacancy three years experience கேட்டிருக்கக்கூடிய அந்த வேகன்சி வந்து என்னென்னு சொல்லிடுறேன். First vacancy chiller technician. Chiller டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் இரநூறு தினர் சம்பளம் ப்ளஸ் வந்து ஓவர் டைம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஹெச்விஏசி சூப்பர்வைசர், ஸோ நூற்றி எண்பது தினர் சம்பளம் ப்ளஸ் ஓவர் டைம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளம்பிங் சூப்பர்வைசர், பிளம்பிங் சூப்பர்வைசரை பொறுத்த வரைக்கும் நூற்றி எண்பது தினர் சம்பளம் ப்ளஸ் வந்து ஓவர் டைம் கிடைக்கும். அடுத்த வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா fire fighting supervisor. Fire fighting சூப்பர்வைசரை பொறுத்த வரைக்கும் நூற்றி எண்பது தினர் சம்பளம் ப்ளஸ் ஓவர் டைம் கிடைக்கும். அதுக்கு அடுத்த வேகன்சி ஏசி டெக்னீஷியன். ஏசி டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபது தினர் சம்பளம் ப்ளஸ் வந்து ஓவர் டைம் கிடைக்கும். அடுத்த வேகன்சி பம்பு மெக்கானிக். பம்பு மெக்கானிக்கை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பது தினர் சம்பளம் ப்ளஸ் வந்து ஓவர் டைம் கிடைக்கும். அது அடுத்த வேகன்சி பிஎம்எஸ் ஆப்ரேட்டர். பிஎம்எஸ் ஆப்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பது தினர் சம்பளம் ப்ளஸ் வந்து ஓவர் டைம் கிடைக்கும். அடுத்து கண்ட்ரோல் டெக்னீஷியன். கண்ட்ரோல் டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பது தினர் சம்பளம் ப்ளஸ் ஓவர் டைம் கிடைக்கும். சில்லர் ஆப்ரேட்டர். சில்லர் ஆப்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பது தினர் சம்பளம் ப்ளஸ் ஓவர் டைம் சேம் தான். பிளம்பர். பிளம்பரை பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பது தினர் சம்பளம் ப்ளஸ் வந்து ஓவர் டைம் கிடைக்கும். இந்த வேகன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபேக்ட்ரி சைட்லேருந்து உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஜாப் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருகிற ஒன்றாம் தேதி அன்னைக்கு அல் அரஃப் அர்பா அப்படிங்கிற கன்சல்டிங் மூலியமாக தான் வந்து இன்டர்வியூ வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. கான்டாக்ட் டீட்டெயில் வந்து வீடியோவுக்கு எண்டில் கொடுத்துருக்கேன். ஸோ வந்து தேவைப்படுறவங்க அவங்களுக்கு கால் பண்ணி ஃபர்தராக என்னென்ன டாக்குமெண்ட் வந்து நம்ம சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து தெளிவாக கேட்டுக்கோங்க. ஸோ அவங்க அடுத்த வேகன்சி என்னென்னு பார்த்துக்கலாம். ஸோ இந்த வேகன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்னென்ன வேகன்சின்னு பார்த்துடலாம். SCADA programming engineer. So SCADA programming இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் தினர் சம்பளம் கிடைக்கும். ரெண்டாவது ப்ராஜெக்ட் இன்ஜினியர். ப்ராஜெக்ட் இன்ஜினியர் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் சிஸ்டத்துக்கான ப்ராஜெக்ட் இன்ஜினியர். ஸோ அவருக்கு சேலரி வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் கேடி வந்து சேலரி கிடைக்கும். மூணாவது vacancy telecom estimation engineer. Telecom estimation இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி ஐம்பது கேடி சம்பளம் கிடைக்கும். நாலாவது வேகன்சி எஸ்டிமேஷன் இன்ஜினியர், எஸ்டிமேஷன் இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் அறநூறு கேடி சம்பளம் கிடைக்கும். டிசைன் இன்ஜினியர், ஒரு டிசைன் இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் ஐநூறு கேடி சம்பளம் கிடைக்கும். ஸோ இந்த அஞ்சு வேகன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே கன்சல்டிங் தான், அல் அரஃப் அர்பாங்கிற கன்சல்டிங் நம்ம திருச்சியில் இருக்குது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்றாம் தேதி அன்னைக்கு திருச்சியில் இன்டர்வியூ வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த இன்டர்வியூவில் நீங்களும் கலந்துக்கிறணும் அப்படின்னா அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த கான்டாக்ட் நம்பரை நீங்கள் கால் பண்ணி அவங்களுடைய உங்களுக்கு நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துக்கிட்டு வரணும் அப்படிங்கிறது, ப்ளஸ் வந்து எந்த டைமிங் வந்து அசம்பிள் ஆகணும் அப்படிங்கிற டீட்டெயிலாம் வந்து தெளிவாக கேட்டுக்கோங்க. ஸோ கண்டினியூஸாக உங்களுக்கு இந்த மாதிரி வேலைவாய்ப்பு தகவல் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி இன்னும் ஜாப் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் வந்து முடிஞ்ச வரை சொல்லுங்கள். முடிஞ்ச வரை நம்மளும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு முடிஞ்சது வரை தேடி தேடி வந்து ஜாப் வேகன்சியை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ சில பேருக்கு வந்து ஜாப் எங்கே போய் தேடுறதுன்னு தெரியாது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சது வரை நம்ம வந்து இந்த மாதிரி வேகன்சிஸ் இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணலாம். நீங்கள் இன்டர்வியூ வச்சு போகிறதுனால, இன்டர்வியூ அட்டன் பண்ணி நீங்கள் போகிறதுனால நீங்கள் வந்து கொஞ்சம் அச்சம் இல்லாமல் போகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் முடிஞ்சது வரை இந்த வேகன்சிஸ்லாம் வந்து நான் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். சும்மா மற்ற வீடியோஸ் பண்ணுறத விட இந்த மாதிரி வேகன்சி கொடுப்போம், முடிஞ்சதை அவங்க ட்ரை பண்ணி பார்க்கட்டும் அப்படிங்கிறத ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதுபோக ஒரு சில பேர் வந்து ஒரு சில ஜாப்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ஜாப் வந்து கொடுக்க முடியல, நம்மளும் சர்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ அதாச்சும் கண்டிப்பாக கிடச்சிச்சு அப்படின்னா ஸோ ப்ராப்பரான எல்லா டீட்டெயிலும் கிடச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக அவங்களுக்கான வீடியோ வந்து கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வீடியோ கொடுக்குறது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையாங்கிறத வந்து தெரியப்படுத்துங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் எனக்கு அது வீடியோ பண்ணுறதுக்கு அடுத்தடுத்து பண்ணுறதுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்காக தான் வந்து கேட்குறேன். ஸோ வேறு உங்களுக்கு என்ன ஜாப் வேணுங்கிறதையும் வந்து தெரியப்படுத்துங்க. நம்ம சொல்லக்கூடிய இந்த ஜாப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் நம்ம ஆல்ரெடி ஜாப்லாம் சொல்லியாச்சு, அதுக்கப்புறம் லேட்டாக வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து உடனே கிடைக்கும். ஸோ நம்ம என்னென்ன ஜாப் சொல்லியிருக்கோம், இப்போ நான் சொல்லக்கூடிய ஜாப்புக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாலு நாள் மூணு நாள் இன்டர்வியூ டேட் இருக்கிற தான் வந்து வீடியோஸ் வந்து பப்ளிஷ் பண்ணுறேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா எனக்கே வந்து பர்டிகுலர் குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே தான் வந்து இந்த வேகன்சிஸ்லாம் தெரிய வருது. அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் ஆகும். நீங்களும் போய் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணலாம். மிக்க நன்றி.